நெல்லை மாவட்டம் கங்கைகொண்டானில் நடந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் ஐந்து கிராம மக்கள் பல்வேறு கோரிக்கை மனுக்களுடன் குவிந்தனர். கங்கைகொண்டான் சமுதாய நலக்கூடத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடந்தது. இதில் கங்கைகொண்டான், அலங்காரப்பேரி, குப்பக்குறிச்சி, சித்தார் சத்திரம் மற்றும் பிராஞ்சேரி ஆகிய ஐந்து பஞ்சாயத்து பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் அரசின் பல்வேறு திட்ட சேவைகள் தொடர்பாக மனுக்கள் அளித்தனர். இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் பங்கேற்றதால் பாதுகாப்பிற்காக போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். இதில் நெல்லை தாசில்தார் ஜெயலட்சுமி, மானூர் பஞ்சாயத்து யூனியன் சேர்மன் ஸ்ரீலேகா, மகளிர் திட்ட இயக்குனர் இலக்குவன், மானூர் பிடிஓக்கள் உமா, ஸ்ரீகாந்த், அலுவலர்கள் திரிபுர சுந்தரி, ஈஸ்வரி, லட்சுமி, இசக்கியம்மாள், ஆறுமுகசாமி, கதிரவன், அலுவலக மேலாளர் சீனிவாச ரங்கராஜன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருள்மணி, மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன், கங்கை கொண்டான் பஞ்சாயத்து தலைவி கவிதா பிரபாகரன், அலங்காரப்பேரி பஞ்சாயத்து தலைவி செல்வி, பஞ்சாயத்து தலைவர்கள் பரமசிவம், அன்னசெல்வம், நாச்சியார், ஒன்றிய கவுன்சிலர்கள் மாலதி செல்லத்துரை, சுகந்தாதேவி, கிளை செயலாளர் ராமசுப்பிரமணி, ஆறுமுகம், அரிச்சந்திரன், பஞ்சாயத்து செயலாளர்கள் கங்கை கொண்டான் சுப்பிரமணியன், பிராஞ்சேரி மாடசாமி, சித்தார் சத்திரம் முனிராஜ், குப்பக்குறிச்சி மகேஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.